பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா? எல்லாரும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டீங்களா? உங்களுடைய மகிழ்ச்சியான வாழ்க்கை, உங்களுடைய உடல் மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களுடைய உடல் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறதோ உங்களை நலமோடு வாழ வைக்கும். அற்புதமான கோர்வையில் அமைதி நிலையில் கொஞ்சம் சிந்திங்க. ஆ பேச்சை கேட்டுட்டு அடுத்து டக்குன்னு வேறு சேனலுக்கு போயிடாதீங்க. அப்படியே ஒரு நிமிஷம் கண்ண மூடி என்ன ஒரு பேசுகிறாரு. ஆ நமக்கு துன்பம் வருவதற்கு நாமளே காரணம். நம்மளுடைய மனதை தெளிவாக வைத்து கொள்ள வேண்டும். அதேபோல் உண்மையாக வைத்து கொள்ள வேண்டும். உண்மையில் கணக்கு என்ற தலைப்புக்குள் போவோம். என்ன அப்படின்னா, மனம், உணர்வு, அறிவு மூன்று எடுத்துக்குவோம். புரியுதுங்களா? மனம் என்பது அறிவோடு கலக்கும் பொழுது ஞானமடைதல், ஞானமடைந்தார்கள். அதுதான் மகான்கள், மகரிஷிகள், ஞானிகள், யோகிகள். அது உண்மையா என்றால் உண்மைதான், ஒற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் நான் பக்தி மார்க்கத்திலும் இருந்தவன், ஞான மார்க்கத்திலும் இருந்தவன், உண்மை மார்க்கத்திலும் இருந்தவன். புரியுதுங்களா? ஞானம் என்பது எது? அறிவு. அறிவை சார்ந்து மனம் இருக்கும். ஆனால் ஞானத்தையும் கடந்தது ஒன்று இருக்குது. எது என்றால் உண்மை உணர்வு. அதுவும் மனம்தான். உண்மையில் நீங்கள் கலக்கணும். புரியுதுங்களா? அப்போ முதல்ல புரி அறிவே தெய்வம். அது ஒரு குரூப்பு வாழ்கிறார்கள். அதில் பல பேர் வாழலாம், வாழாமலேயும் போகலாம், அது உங்களுக்கே தெரியும். ஆனால் உணர்விலிருந்து உணர்வு இல்லாமல் ஒருவரும் பிறந்ததில்லை, ஒருவரும் வளர்ந்ததில்லை, ஒருவரும் ஒரு மனிதரும் உலகத்தில் வாழ்ந்ததில்லை. புரியுதுங்களா? உணர்வை உலகத்தில் ஒருத்தரும் ஏமாற்ற முடியாது. இந்த மனம் என்பது அறிவை சார்ந்தும் இருக்கும், உணர்வை சார்ந்து இருக்கும். அந்த உணர்வை சார்ந்து இருப்பதே முழுமை. அதுதான் உண்மை மார்க்கம். நன்றி, மகிழ்ச்சி.